வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸ் வந்து பாலா பேசுகிற மாதிரி. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸில் ஸ்விஃப்ட் டிசைர் வீடியோ பண்ணிருந்தேங்க. இது ஒகேனக்கல் கஸ்டமர் வாங்கிட்டாங்க. கஸ்டமர் வீடியோ வேணாலும் அப்படியே போட்டிருக்கும் பாருங்க. வண்டி தரமா இருங்க. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸ்விஃப்ட் டிசைர் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு குறைஞ்ச விலைக்கு தான் இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி டெலிவரி எடுக்கிறாங்க. நேராக வந்தாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணாங்க. வண்டி இந்த வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஸ்விஃப்ட் டிசைர் இப்போ நம்மகிட்ட இந்த ஓன் போர்டு போட்டோம் கொடுத்துட்டுங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருப்பாருங்க. பாலகாசன் நம்பி வந்தாங்க. தரமான வண்டி தாங்க கொடுக்குறோம். எப்பவுமே ஒரு லோ பட்ஜெட்லாம் போட்டு அந்த வண்டி வந்தாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எடுத்துட்டாங்க. வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. ஒகேனக்கல் கஸ்டமர் இந்த வண்டி வாங்கிட்டாங்க. தரமாக இருந்ததுங்க. வந்தாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வரும். சரண்டர் ஒன் போர்டு தாங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்கு. எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கு. பெஸ்ட்டாக கொடுக்குறோங்க. குறைஞ்ச விலையில் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ரெண்டு அறுபது ரெண்டு எழுபது வரல வித்துட்டு இருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். டீசல் வண்டிங்க. வண்டி இன்டீரியர்லாம் பாருங்க, லெதர் ஷீட் கவர்லாம் பாருங்க. டீசல் வண்டி, ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. வண்டி தரமாக இருக்கு. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் நல்ல மைலேஜ் வருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணிருக்கோம். ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. தாராளமாக நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டாங்க. ரெண்டே முக்கா, ரெண்டு எண்பது, ரெண்டு தொண்ணூறுலாம் வித்துட்டு இருக்காங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி குவாலிட்டியாக இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து இந்த ஸ்விஃப்ட் டிசைர் இருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனருங்க. டீசல் வண்டி தான். சரண்டர் ஒன் போர்டு தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், ஏசி ஒர்க்கிங் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டி தரமாக இருக்குங்க. ஒயிட் கலரு, பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு கஸ்டமர். வாங்க, நேரில் பேசி ஒரு ரெண்டு ஐம்பது பண்ணி கொடுக்கலாங்க. இந்த வண்டி நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. தரமாக இருங்க. தரமாக இருந்தால் மட்டும் தான் பாலாகாசில் எப்பவும் கொடுப்போம். இந்த வந்தாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி தரமாக இருக்கு பாருங்க. ஏர் பேக் வந்துடும். விஎக்ஸ்ஐ ஆப்ஷன் தான். அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்கு. கஸ்டமர் மூணு மூணு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாருங்க. நேரில் வாங்க, ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய், ஒரு ரெண்டு எண்பது கூட அந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ரெண்டு owner, A C power steering, power window, central lock, அவரா ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். வண்டி தரமாக இருக்கு பாருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டாடா மான்சா குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. கஸ்டமர் ரெண்டு ரூபா கேட்டாரு சார், அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கோம். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி பிக்சர் பிரைஸில் கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ரெண்டு ஓனர், டாடா மான்சா டீசல் வண்டிங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்து பாருங்க, மாருதி வேகனார் வந்திருக்கு. இது டீட்டெயில் வந்த உடனே தனியாக அப்டேட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இது புக் வந்ததுமே நான் தனியாக அப்டேட் பண்ணுறேங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். வண்டி குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. மாருதி வேகனார் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. பாலா கார்ஸ் தொடர்ந்து சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நம்ம போகிறதெல்லாம் லோ பட்ஜெட்லாம் போட்டிருக்கோம். தரமான வண்டிங்க கொடுக்குறோங்க. லோ பட்ஜெட்டாக இருந்தால் தரமான வண்டிங்க கொடுக்குறோம். உடனுக்குடனே வியாபாரம் பண்ணுறோம். டெய்லியும் ஒரு வண்டி விற்கிறோம். ஒரு வண்டி வருது அப்டேட்டில், நியூ அப்டேட்டில் வந்துட்டே இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நிறைய வண்டி போட்டிருக்குங்க. நிறைய வண்டி சோல்டு ஆயிடுச்சு. இருக்கிற வண்டி என்னென்ன வண்டி வீடியோ பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.